பாபநாசம் அருகே அருந்தவபுரம் ஊராட்சியில் சாலை வசதி கோரி கிராம மக்கள் நாற்று நடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா அம்மாப்பேட்டை ஒன்றியம் அருந்தவபுரம் ஊராட்சி காமாட்சியம்மன் நகரில் 50க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் 20 ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் உள்ள சாலை மண் சாலையாக பல ஆண்டுகளாக இருந்து வருகிறது. இந்த சாலை வழியாக செல்லும் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், பெண்கள், விவசாயிகள், பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகிறார்கள். மழைக்காலங்களில் சேரும் சகதியுமாக உள்ள சாலையில் ஆபத்தான நிலையில் இருசக்கர வாகனங்களில் பயணம் சென்று வருகின்றனர். இந்த சாலையில் இரவு நேரங்களில் மின் விளக்குகள் சரிவர எரியாமல் இருப்பதால் மிகுந்த அச்சத்துடனேயே இந்த சாலையில் பயணித்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த கிராமத்திற்கு மினி டேங்க் குடிநீர் வசதி இல்லாமல் இருந்து வருகிறது. எனவே இந்த கிராமத்திற்கு அடிப்படை வசதிகளான குடிநீர் வசதி, சாலை வசதி, மின்விளக்கு வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொண்டு ஏற்படுத்தி தர வலியுறுத்தி காமாட்சியம்மன் நகரில் கிராம மக்கள் சாலையில் நாற்று நடும் போராட்டத்தில் ஈடுபட்டு கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பாபநாசம் சட்டமன்ற தொகுதி அம்மாப்பேட்டை ஒன்றியத்துக்கு உட்பட்ட அருந்தபுரம் ஊராட்சி காமாட்சியம்மன் நகரில் இங்கு வசிக்கக்கூடிய 20 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் எங்களுக்கு ஒரு எந்த ஒரு வசதியும் அடிப்படை வசதி கூட இல்லாமல், ஒரு சாலை வசதி இல்லை, தண்ணி வசதி, மின் விளக்கு லைட் வசதி கூட இல்லாமல், அது முக்கியமாக இங்கே வந்து ஒரு மருத்துவ வசதி கூட ஆம்புலன்ஸ் வர முடியாத சூழ்நிலை இங்கே ஏற்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மழை தண்ணி ஏற்பட்டால் கூட இங்கே பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக மழை தண்ணி தேங்கி இருந்து ஒரு கர்ப்பிணி பெண்கள் போனால் கூட போக முடியாமல் ரொம்ப அவதிக்குள்ளாகி இருக்கிறோம். ரொம்ப ஒரு பள்ளி பெண்கள் பிள்ளைங்கள்லாம் போக முடியல. அதனால ஒரு சாலை வசதியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி நாங்கள் தமிழக அரசுக்கு எவ்வளோ இது பண்ணியிருக்கிறோம். அதனால சாலை வசதிகளை முதல்ல ஏற்படுத்தி கொடுக்கணும்.
50 குடும்பக்காரங்க இருக்கிறோம். 50 குடும்பக்காரங்க இந்த இடத்துல தான் போயிட்டு வந்துட்டு போவோம். ஏகப்பட்ட மழை பெய்யுது. இந்த பச்சை பிள்ளைகள்லாம் ஸ்கூல் போகுது வருது. பச்சை பூச்சி புள்ளி பாம்பு இதெல்லாம் வர வந்து போகுது. ஆம்புலன்ஸ் ஊருக்குள்ளே வர மாட்டாங்க. பெரியவர்கள் செய்கிறது எல்லாத்துக்குமே பாதிக்குது. எல்லாமே இந்த சேத்துல நடக்கிறதுனால பூச்சி வருது, ஜுரம் வருது. பத்தாவதுக்கு பிள்ளைங்க வந்து கர்ப்பிணி பிள்ளைங்களாம் ரொம்ப தகாத முறையில் வந்து பாதிக்குது. அதனால் வந்து எங்களுக்கு வந்து சாலை வந்து தெருவுக்கு யாருமே கொடுக்கவே இல்லை. நாங்களும் எவ்வளவோ போராடி பார்த்துட்டோம். எங்களுக்கு சாலையே வரல. இதுக்கு வந்து உடனே அரசாங்கத்திலேருந்து எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்படுது.
எங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்குதுங்க. நாங்க ரொம்ப வருஷமா 50 குடும்பம் இங்க இருக்கிறோம். பிள்ளைங்க எல்லாம் பள்ளிக்கூடம் போக முடியல. லைட்டு வெளிச்சமே எங்களுக்கு கிடையாது. ரோடு நிறைய வாட்டி ஓட்டு கேட்டு வராங்க. ஓட்டு நாங்க போடுறோம், செய்யறேங்கிறாங்க. ஒருத்தர் எங்களுக்கு செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க. அப்படின்னால யார் எங்களுக்கு வந்து ஓட்டு போட சொல்றாங்களோ போடுறோம். எங்களுக்கு வந்து ரோடு கண்டிப்பா வேணும். கர்ப்பிணி பெண்ணுங்க எல்லாம் கஷ்டப்படுறாங்க. குழந்தைங்க எல்லாம் ஆட்டோல பள்ளிக்கூடம் போக முடியாத, பள்ளிக்கூடம் 10வது படிக்குதுங்க. அந்த பிள்ளை கூட நான் இப்படி கூட ஸ்கூல் அனுப்பாம வீட்டுலதான் வச்சிருக்காங்க. எங்களுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்க கேட்டுக்கொள்கிறோம்.